பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் இருபத்தைந்தாவது ஆண்டு நிறுவனர் தின விழா கோவை கருமத்தம்பட்டி அன்னூர் சாலையில் உள்ள நல்லகவுண்டன்பாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரபஞ்ச அமைதி சேவாசிரமத்தின் இருபத்தைந்தாவது ஆண்டு நிறுவனர் தின விழா ஆசிரம வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை அரசு அலுவலர்கள், நன்கொடையாளர்கள், பிரபஞ்ச அமைதி ஆசிரமத்தின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் குருஜி சிவாத்மா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார்கள். தொடர்ந்து குருஜி சிவாத்மா செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், பிரபஞ்ச அமைதி சேவாசிரமம் இருபத்தைந்தாவது ஆண்டு நிறுவனர் தினத்தை கொண்டாடுகிறது. தமிழகம் முழுவதும் இருபத்தைந்து மாவட்டங்களில் இலவச காப்பகங்களை நிறுவி ஆதரவற்ற ஏழைகள், தாய் தந்தையற்ற குழந்தைகள், கைவிடப்பட்ட பெண்கள், பெற்றோர்கள், முதியோர்கள், மனநலம் குன்றியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக அனைத்து சேவைகளும் செய்து வருகின்றோம். உலகம் முழுவதும் இலவச சேவை மையங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. உலகெங்கும் உள்ள ஆதரவற்றோர், ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடை, உறைவிடம், கல்வி, மருத்துவம் ஆகியவற்றை வழங்கி வருகிறோம். நன்கொடையாளர்கள் மூலம் இந்த சேவைகளை மக்களுக்கு அளித்து வருகிறோம் என்றார். முன்னதாக நன்கொடையாளர்கள் குடும்ப நலம், தொழில் வளம் வேண்டி குடும்ப உலக நல வேள்வி நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு பறையாட்டம், வள்ளிக்கும்மி ஒயிலாட்டம், பரதநாட்டியம், நடனம், இசை கச்சேரி உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் நன்கொடையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறுவனர் தினம். இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு இலவச காப்பகங்களை உருவாக்கி இன்றைய தின கணக்கில் எடுத்துக்கொண்டால் இருபத்தைந்து மாவட்டங்களில் இருபத்தைந்து இலவச காப்பகங்கள் நிறுவி எல்லாவற்றையும் மக்களுக்கு இலவசமாக கொண்டு சென்று சேர்த்து வாழ வைத்து வருகின்றோம். இன்றைய நாளில் எத்தனையோ கலை நிகழ்ச்சிகள், எத்தனையோ பேரினுடைய அர்ப்பணிப்பு, ஈடுபாடு இந்த நாளை சிறப்பான நாளாக, மக்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய நாளாக இருந்து வருகின்றது. மற்றவர்களையும் ஆசிரமத்தில் உள்ளோரையும் மகிழ்விக்க வந்திருக்கும் இந்த குழந்தைகளாகட்டும், ஆசிரிய பெருமக்களாகட்டும், இவர்களுக்கு ஆசிரமம் சார்பாக மிக பெரிய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் வழங்குகின்றோம்.